இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் cinima king Tamil, நான் உங்கள் ரகுமான்.
தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
யோ தளபதி, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆக்சுவலி தளபதியுடைய ஜனநாயகன் படம் இருந்ததையே மறந்துட்டாங்க போல இருக்குது. நெத்தியில் ஒரு காசை வச்சுக்கிட்டு அந்த படம் எங்கே போச்சுன்னே தெரில. இந்த படம் தளபதியுடைய கடைசி படம்னால ரசிகர்கள் பல பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தளபதி ரசிகர்களுக்கு இந்த படத்தை காட்டிலும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னா அது எலெக்ஷன். எலெக்ஷனுக்காக பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்னும் தீவிரமாக இருக்கிறாங்க. அதாவது தளபதிக்கு அணில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்களுக்கு பேர் உண்டு. அதற்கு விளைவாகவே அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஒன்று தாங்க இது. ஆக்சுவலி தளபதி இதில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி இருப்பார். இந்த டான்ஸை பார்த்து பல பேர் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தளபதி வந்து எதுக்காக இப்படி டான்ஸ் ஆடி இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்ன பொண்ணு வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அதனால் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி இருந்தார். ஆனால் தளபதி ஆடினது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே. இதை தாண்டிலும் தளபதி பார்த்தீங்கன்னா இப்போது திருவள்ளுவராக மாறிட்டார். நீங்கள் சொல்லாட்டாலும் அதுதான் நிஜம். அநீதி, அராஜகம், தில்லுமுழு இவை அனைத்தும் திமுக முதற்கே உலகு.
அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
விஜய் வள்ளுவர். ஆக்சுவலி அணில்களுக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது I don't care அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை திருவள்ளுவர் இந்த டைமில் இருந்திருந்தால் இப்படி தான் இப்போ உள்ள ஆட்சியை விமர்சிச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சும்மாவே பார்த்தீங்கன்னா நம்ம அணில் பயல்கள்லாம் கொஞ்சம் ஃபயராக தான் இருப்பாங்க. இது கண்ணில் பட்டுருச்சு, கூட கொஞ்சம் ஃபயர் ஆகிட்டாங்க.
தான் செருப்புல விழுந்த பூக்களை தானே எடுத்து தட்டி விடுற இந்த மனசு யாருக்குங்க வரும்?
நான் எந்த விஷயத்த சொல்கிறேன்னு தெரியுமா? நீங்களே பாருங்கப்பா. இதை தளபதி கண்ணில் படும் வரைக்கும் ஷேர் செய்யும்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் வேறு. தயவு செஞ்சு தளபதி கண்ணில் மட்டும் பற்றாமல் அப்புறம் அணில் குஞ்சுன்னு கூட பார்க்க மாட்டார், நசுக்கிடுவார். ஏன்னா அதில் கொஞ்சம் ஓவராக இல்லை, அவருடைய செருப்பை அவரே கீழே தட்டி போட்டாராம். ஏண்டா அவர் செருப்பை அவரு தாண்டா தட்டணும், அப்படி தட்டினா சாதாரண மனுஷனாடா? அதை ஒரு ஸ்பெஷல்ட்டிக்காக போடுறாங்க. அப்போ இன்னொருத்தன் ஒரு வேளை தட்டி போட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தளபதியின் செருப்பை இன்னொருத்தன் தட்டி போடுறான், இதெல்லாம் அராஜகமாக இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு தட்டினாலும் நியூஸ் வேணும், தட்டாட்டாலும் நியூஸ் வேணும். கேட்டால் நாங்கள் தளபதியின் ரத்தங்கள் சொல்கிறீங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் ஒருத்தரை ஓச்சிட்டீங்க. இப்போ தளபதியை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு தெரில. தளபதியை தாண்டிலும் இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி இருக்குன்னா நம்ம லெஜண்ட் சரவண அண்ணாச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ணாச்சியோட லெஜண்ட் படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் அண்ணாச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி நடிச்சிருப்பார். பட் இருந்தாலும் ஆக்டிங் லெவலில் ஃபஸ்ட்டு மூவியில் நல்லா தான் பண்ணியிருந்தார். அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தான். இருந்தாலும் அவருடைய செகண்ட் ஃபிலிமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பெரிய மூவி எடுக்கிறாங்க. இந்த படத்தோட டைரக்டர் RS Suresh Senthilkumar. அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த படத்தோடைய ஃபஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்தீங்கன்னா February 4 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதுக்கான ப்ரொமோ போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பொண்ணு கையில் ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது, இதை அவர் வாங்குற மாதிரி, இவர் ஒரு ரவுடி மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இந்த படத்துக்கு மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. என்னப்பா சொல்கிற, இவரே ஒரு ஜோக்கரு, இதில் என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னா டேரக்டரை தான் நம்ம பெருசாக பார்க்குறோம். துரை செந்தில்குமார். இவர் ஆல்ரெடி எடுத்த எல்லா படமுமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம் தான். இவர் இப்போ ராகவா லாரன்ஸை வச்சு ஒரு படமும் எடுத்துகிட்டு இருக்கிறாரு துரை செந்தில்குமார். அதே மாதிரி இந்த லெஜண்ட் சரவணாவை வச்சும் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் நம்ம அவருடைய படத்தெல்லாம் பார்த்தோன்னா ஆரம்ப படமான எதிர்நீச்சலாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா காக்கி சட்டை, இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தனுஷா வச்சே பட்டாஸ் மற்றும் கொடின்னு சொல்லிட்டு 2 படங்கள் எடுத்திருக்கிறாரு. கருடன் படத்தை கடைசியாக எடுத்திருந்தார். இப்படி எக்கச்சக்க நல்ல படங்களையும் எடுத்திருக்காரு, ஒரு சில ஃப்ளாப் படத்தையும் எடுத்திருக்கிறாரு. பட் இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு குட் டேரக்டர் அப்படிங்கிற ஒரு பேர் பார்த்திங்கன்னா RS செந்தில்குமாருக்கு மேலே இருக்கிறதுனால இந்த படத்துக்கு மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸோடைய நெக்ஸ்ட் படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த படத்தோடைய update வரும்போது நம்ம பார்க்கலாம். ராகவா லாரன்ஸ் நடிக்கிற அந்த படத்தோடைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம வெற்றிமாறன் தான் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸை கேட்டிருப்போம் உங்கள் சன் டிவியில். அப்படி புகழ்பெற்ற சன் டிவியோட லோகோவை பல வருஷத்துக்கு அப்புறமா சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நியூ இயராக்கு ஏற்ற மாதிரி நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது முதல்ல பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் ஒரு கம்பெனியோடைய லோகோவை நீண்ட நாளுக்கு அப்புறம் மாற்றி தான் ஆகணும். இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. சன் நெட்வொர்க்கில் இருக்க எல்லா சேனலுடைய லோகோவையும் மாற்றிருக்கிறாங்க. கேடிவிக்கு பின்னாடி சன்னை சொருவை வேறு செஞ்சுருக்கிறானுங்க. சரி, இந்த லோகோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கான cinema update அவ்வளோதான். பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சினிமா செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.